வச்சு பயணம் பண்ணுறவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த உணர்வுகள் வரும். பெண்மையை வந்து எளிமைப்படுத்தி இழிவுபடுத்துறவங்களுக்கெல்லாம் அது ஒரு விஷயமாவே எடுத்துக்கிறோம். பொதுவாகவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த கருத்துக்கள் இருக்கு இல்லையா? வந்து என்னதான் இருந்தாலும் பொம்பளை தானப்பா, எப்படி கலெக்டராக கூட இருக்கட்டும், பேசுறது என்ன, எவ்வளோதான் பதவியில் இருந்தாலும் அவள் பொம்பளை தானப்பா சொல்கிறோம்ல. ஆனால் வி வித்தியாசம் ஒன்றும் பெருசு, பொம்பளைக்கும் ஆம்பளைக்கும் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. மூளையிலே ஆகட்டும் திறமையிலே ஆகட்டும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கு. பொம்பளை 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 பொம்பளைன்னு நம்ம அவங்கள சிறுமைப்படுத்துறதுனால அவங்க அப்படியே ஆகி போயிடுறாங்க. அவ்வளோதான் காரணம். நீங்கள் ஊரெல்லாம் சுத்தலாம், எல்லா இடத்துலையும் சுத்தலாம். பொம்பளை குழந்தைய போக விட்றீங்களா? போக விட்றீங்களா எங்கேயாவது?
ம்ஹும்.
ஆ, பொம்பளை குழந்தை போகக்கூடாது. அது நம்மளே அவங்கள த வந்து கொண்டு போயிடும். அது அப்படியே வந்து பெண்ணும் ஆணும் ஒன்றா பழகுறாங்கன்னா ரெண்டு பேரும் அந்த ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிட்டா என்ன தவறு நடக்க போகுது? நான் கேட்குறேன். இருவருமே ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், பழகுறோம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் தனி மனித ஒழுக்கத்தை பின்பற்றினா என்ன தப்பு நடக்க போகுது? அங்கே தவறுக்கு வேலையே இல்லையே. அதைத்தான் நம்ம தனி மனித ஒழுக்கத்தை எல்லாரும் பின்பற்றுங்க, குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லுவோம். நீ முதல்ல தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிச்சாதான் உன்னுடைய குழந்தைகளுக்கு நீ கற்றுக் கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம கற்றுக் கொடுக்க நம்ம சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? இதையெல்லாம் நம்ம எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கோம். இதுக்கு உதாரணமா நிறைய வகையில் இருக்குது. நிறைய பேர் இருக்காங்க. சேஷாத்திரி சாமி யோசனை பண்ணாங்க, பெண்களுக்கு என்ன நம்ம மரியாதை எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னு. நம்ம சாமி கூட அப்படிதான் இருக்கிறது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு பெண்கள் இருக்கும். இந்த மாதிரி கை அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பக்கத்தில் உட்கார அன்பு அரவணைப்போடு அவங்களுக்கு பாசம் காட்டுறது சாமி.
நம்ம புருஷன் தான் நம்ம கூட சகா ஒன்றா இருக்கணும் அப்படின்னு செய்கிற மனசு இருக்கு. அது இப்போ யாருமே என்ன செய்யறது, எல்லாம் பண்ற தவறு மற்றவங்க பண்ணுவாங்கன்னு ஒருத்தர் மேல ஒருத்தர் அந்த பழியை போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. அப்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?